அப்படியா? சரி, ஓகே ஓகே ஓகே. சிவாய நம. இந்த பாட்டி ஒருத்தவங்க ஏஞ்சி வர முடியாத இருப்பாங்க பாரு, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. வாங்க ஐயா. சிவாய நம.
போதும் போதும்.
ஐயா, இன்றைய உணவு ராமதாஸ் வாசுகி விருதுநகர்ல இருந்து அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க.
சரி.
உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓ நமச்சிவாயா.
சிவாய நம.
ஐயா கொஞ்சமா ஊத்து ஐயா. ஆ போதும்.
ஐயா, இன்னைக்கு ராமதாஸ் வாசுகி விருதுநகர்ல இருந்து அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு.
அரோகரா.
ஐயா பிளேட் எடுத்துட்டு வாங்க,
பேசுங்க.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. இதான் அவர் சாமி கிட்ட கேளுங்க, அவரு வச்சிருப்பாரு பாரு, ரெண்டு வச்சிருக்காரு பாருங்க.
கொஞ்சம் சட்னி மட்டும் அதிகமாக வச்சுங்க சாமி.
போதுமா?
போ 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 போ. சரி சாமி,
சந்தோஷமா சாப்பிடுங்க. அண்ணாமலைக்கு அரோகரான்றீங்கல்ல, அந்த வாய் ஓ, பசி இல்லாம சாப்பிட்டோம்.
இது ஒவ்வொருக்கும் பேசுறதுக்கு வர மாட்டேங்குது.
இல்ல சாமி, ஏன்னா அவர் பேரை சொல்லி தான் நம்ம இங்க இருக்கிறோம்.
ஒவ்வொருக்கும் பேசுறதுக்கு தான் தேர மாட்டேங்குது.
சிவா சிவா.
கொஞ்சம் ஒவ்வொருக்கும் பேசும்போது போதும் போதும் போதும், அவ்வளோதான்.
வாங்க வாங்க. சிவா நம.
கொஞ்சம். ஆ போதும் போதும்.
சிவாய நம. போதுங்களா ஐயா?
போதும். ஆ போதுங்க.
இதிலே கொடுத்துட்டுங்களா சட்னி?
ஆ போட்டுங்க.
ஏன்னா அதில் ஒயிட் கலர்ல இருக்கு, அது ஏதாவது பாத்திரம் தனியாக வச்சிருக்கீங்களோன்னு பார்த்தேன். சிவாய நம. சிவாய. போதுங்களா? இன்னும் கொஞ்சம் வைக்கிட்டா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆ போதும்.
சிவாய நம.
ஆ ஆ சட்னி வேணும்.
சிவாய நம.
என் அன்பு அளிக்குமாறு கண்டென்புரை நம்பாளிக்கு வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க குறைவில்லாது பெய்க குறைவில்லாது
போய் சட்னி வேணாம்.
அங்கம் வாங்க நட்டம் வேண்டும் மெல்க மென்னுகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
வணக்கங்க.
மென்னுகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மென்னுகள் சைவ நீதி.
அம்மா சாப்பிட்றீங்களா?
கொஞ்சமா கொடுங்க.
இது கொஞ்சம் சட்னி ஊற்றி
சட்னி வேணான்ட்டு போனீங்க.
வேணான்னு போனேன், கொஞ்சம் தான் நல்லா இருக்குமேன்னு தோணுது.
இந்தாங்க, நிறையவா வாங்கிக்கோங்க. என்ன கொஞ்சம்?
ஊற்றுங்கய்யா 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 எவ்வளோ ஊற்றுனா ஆ போதுயா.
ஆ போதுமா? எந்த ஊருமா நீங்கள்?
பாண்டிச்சேரி ஐயா. ஊர் எடுத்து தங்கி டெய்லிக்கு போகலாம்.
டெய்லி கிரிவலம் போகிறீங்களா?
டெய்லி வருவாங்க. ஏ ஏழே முக்காலேருந்து எட்டு மணிக்குள்ள வந்துடுவாங்க.
ம்.
போடுங்க ஐயா, அது போடுங்க.
அது என்ன, அது பன்னீர் திருமுறைங்களா? அது அது தலையில சுமந்துட்டே கிரிவலம் போறீங்களா?
ஆமாம் ஐயா.
சிவா சிவா.
இறைந்து அருள் போற்றோம் திருச்சிற்றம்பலம் ஐயா.
இந்தாங்க, உணவு கொடுக்குற எல்லாம் நல்லா இருக்கணும்னு அண்ணாமலையார்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம.
அவன் பாட்டே பாட்டுண்ணா, அவ்வளோதான்.
போதுங்களா?
அதே அதிகம் ஐயா.
அதிகமா? சரி சரி
நான் இதில் பாதி கொடுக்குறதே எனக்கு போகிறோம். போடுங்க, கொஞ்சமாக வைங்க.
சரி சரி. வயிறார சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் பாருங்க, கொடுத்தா சாப்பிட்டு வாங்க.
பொறுமையாக சாப்பிடுங்கம்மா. இந்த நம்ம தான் வந்து தண்ணி எல்லாம் இருக்குது, அங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க.
சிவாய நம ஐயா. சாப்பிடுங்க. சிவாய நம.
போதும்.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
கொஞ்சமாக போதும். ம், போதும் போதும் போதும்.
போதுங்களா?
எனக்கு கொஞ்சம்
பிளேட் இல்லையா? சிவாய நம.
இது
எங்க சாமி உங்க பிளேட்டு?
எதுவும் மாட்டாங்க ஐயா. பொறுமை பொறுமையா இருக்கும். நீங்கள் கொடுத்த பிளேட்டு தான். முப்பதாயிரம் போங்க.
சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம. போங்க.
கொஞ்சோண்டு கொடுங்க.
போதுமா?
கொஞ்சமா. ஆ போதும் போதும்.
போதுமா? அன்னைக்கு ஏன் அவ்வளோ கோவப்படுறீங்க? தெரியாம டக்குன்னு சாம்பார் ஊத்திட்டேன். எப்படி இருந்தாலும் சாம்பார் சாதத்துல பசங்க.
நைட்டு சாப்பிட்றது, நைட்டு வச்சு சாப்பிட்டு ஒரு நாள் வாங்கினேன்னா நைட்டு சாப்பிடுவேன்.
அப்படியா? நான் என்னைக்காவது உங்ககிட்ட கோவமா பேசிக்கிறேனா?
நான் பேசினதே இல்லை.
ஆ, நீங்க கோவமா பேசினா சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறீங்க. நான் என்னைக்காவது சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அந்த வார்த்தையை வாயில வந்திருக்கா? ஏ சாமி, சொல்லாதது சொல்றீங்களே. சிவாய
போதும் போதும்.
சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம.
ஓம் நம சிவாய.
வாங்க தாத்தா, போதுங்களா? சிவாய நம.
ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் கரோகர.
பிளேட் கொடுங்க. சிவாய நம. தராம வந்துடுறேன். ஏன்னா பிளேட் ஏன் எடுத்துட்டு வர்றது இல்லைன்னா, பிளேட் வச்சிருக்கவங்களும் கழுவுறதுக்கு பால் மாறிக்கின்னு அந்த மாதிரி பண்றாங்க. அது பெரிய சிரமம் ஆயிடுது. சிவாய நம.
சும்மா அதிகமாக ஒரே ஒரு அரை.
சாப்பிடுங்க. ம். செப்பல் கழட்டி விட்டு வாங்கிக்கோங்க சாமி.
எந்த ஊரு
நான் வேலூர். இன்னைக்கு தான் வந்தேன்.
வந்திருக்கீங்களா?
ஆ, இன்னைக்கு தான் வந்தேன்.
என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க?
ஆ, நான் கேட்ரிங் படிச்சுட்டு இருந்தேன்.
என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க தொழில்?
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். ஒய்ஃப் குடிக்கிறாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வராதன்ட்டாங்க. மூணு மாசமாக பாட்டில் பொறுக்கிட்டு இருந்தேன். என் கூட ஒரு சாமியார் இருந்தார். அவரை தேடி வந்தேன் காலையில். இங்கேயே அப்படியே பாட்டில் பொறுக்கி போட்டாங்க. அப்படியே இருக்கு.
குடிக்காதீங்க, நல்லது தானே சொல்றாங்க. அதுக்காக என் வீட்டை விட்டு வெளியே வரீங்க. வீட்டுக்கு போங்க, வீட்டோட சந்தோஷமா இருங்க. சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம.
ஒரு கரண்டி
வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க ஐயா.
போதும்.
சாமி அட்சய பாத்திரத்துக்கு மாறிட்டீங்க இப்போ.
ஆமா, இது நம்ம இது வச்சுக்கினா எந்த பிரச்சனையும் இல்லை. யாருக்கு
அதான் அதான் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, எந்த தொந்தரவும் இல்லை.
சரி.
நானா யாரோ மாறிக்கிறேன், கெட்டப்லாம் மாத்திட்டு இருக்கிறீங்க, ஹேர் கட்லாம் பண்ணிட்டுக்கிறீங்க. ம்
முடியும். ஐயோ.
சிவாய நம. சாப்பிடுங்க.
பித்தளை சட்டை எடுத்துக்கிட்டீங்களா?
பித்தளை வேணுமா? உண்மையா வேணுமா?
இந்த பொய்யை யாராவது சொல்லுவாங்களா?
சரி வாங்கி தரேன்.
வெயிட்டு வாங்கி கொடுத்துட்டீங்க. ஒரு அம்மா வேறு வந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் வெயிட்டு கேட்டீங்களா, நான் வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
இல்லையே அம்மா, அவர் ரெண்டு நாளாக சாப்பாடு எடுத்து வரல, எப்படி வெயிட்டு வாங்கி வரீங்க?
ம்
போதும் போதும், நைட் டைமு எங்கே வரேன்ட்டு போனாங்க, வரலையே.
வாங்கி கொடுத்தாங்களா அப்புறம்?
சரி உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய.
எங்க சாமி எனக்கு ஞாபகம் உண்மையாவே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, மறந்துடுங்க.
இருங்க, புதன்கிழமை ட்ரை பண்றேன். சிவா சிவா
மறக்கிறது நல்லது. என்னை மறந்து விடுங்க.
சிவாய நம. அதிகமா இருக்கா? நீங்க சாப்பிடுங்க. சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
Mount Sivan சொல்லிட்டு போட்டு பேர் வச்சு எடுத்துவாங்க.
நம சிவாய. சாமி சட்னி வேணாம் சாமி.
Mount Sivan சொல்லிட்டு பேர் போட்டு வச்சு எடுத்துவாங்க.
அது அது இதுவும் இல்லையா?
ஆமா, எடுத்துவாங்க.
சரி சரி சரி.
சாமி சட்னி வேணாம்.
சட்னி வேண்டாமா?
இப்பதான் பத்திரமா வச்சுங்க. Mount Sivam
இல்லை, நான் வேணா வந்து கூட உங்களை கூட்டு போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் தேவையில்ல தேவையில்ல தேவையில்ல. அந்த அளவுக்கு ஆசை கிடையாது. அந்த அளவுக்கு பேராசை இல்லைங்க.
சிவாய நம.
உங்கள் மனம் என்ன விரும்புதோ அதை செய்யுங்க.
சரி சார்.
இன்னொரு பிளேட் கொடுங்க சாமி எடுத்துக்கிறேன்.
சிவாய நம.
ஆ இல்லை இல்லை, இந்த அவருக்கு ஐயப்பன் பாத்ரூம் வந்தாரா?
கொஞ்சமாக தான் சாமி.
சிவாய நம.
கொஞ்சம் கொஞ்சம்.
அதே போதும்.
பத்து மணி வரலும் இருக்கிறோம்.
அங்கே பாத்ரூம் கிளீனிங்ல இருக்கீங்க.
ஆ கிளீனிங் நாங்கள் மாற்றி மாற்றி இருக்கிறோம்.
ஒரு ஆள் தனியாவா போட்டிருக்காங்க? சரி சரி சரி. பார்த்து கீழே ஊற்ற போதும். சிவாய நம.
இந்த சட்னி லைட்டாக லைட்டாக போதும் போதும்.
சிவாய நம. ரொம்ப ஊற்றினா கீழே போகும். மடியாமல் எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடுங்க. சிவாய நம. சாப்பிடுங்க.
நான் கொடுக்குறேன்.
சிவாய நம.
ஏ அதுதான் கொஞ்சமாக கொடுங்க சாமி, ஒரு ஆள் வயசான. ஆ போதும் போதும். அதுக்கு மேலே சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் போதும்.
சிவாய நம.
அண்ணாமலை சாப்பிடுவாங்க.
சாமி கம்மியாக கொடுங்க.
சிவாய நம. ஓம் அருணாச்சல சிவ. அருணாச்சல சிவ. எல்லாரும் வாங்கிட்டீங்களா? சரி போலாமா? வாங்கிக்கங்க.
ரெண்டு பேர்த்துக்கு போடுங்க. என்ன சாப்பாடு இது?
யார் யாரு? கிச்சடிங்க ஐயா.
சரி, ரெண்டு பேர்த்துக்கு போடுங்க. இன்னொரு ஆள் கொடு.
யார் இன்னொரு ஆள்? சிவாய நம. சுடுது சுடுது. இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க.
இந்தாங்க, விடுங்க விடுங்க. இல்லை இல்லை, விடுங்க விடுங்க. ஆ, இவர் வண்டியை பார்த்தாரு, உங்க வண்டியை நம்ம வண்டியை இவர் பார்த்துட்டாரு.
அது கரெக்டாக பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்.
இருட்டில் எப்படி கண்டுபிடிச்சிங்க? இருட்டில் இருட்டில் எப்படி தெரியும்?
இல்லை, இங்கே பார்த்தாலே தெரிஞ்சு போங்க. அந்த கா ஓலை அடிச்ச மாதிரி கா.
சிவாய நம. சாப்பிடுங்க.
ஆ போதும் சார்.
சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா.
சட்னி போதும்.
அதுக்கு மேலே ஊற்றினா கீழே போவோம்.
ஆ பிடிச்சிக்கிறேன். ம் சரி போதுங்க.
எப்போ வேணாயா?
போதுமா தாத்தா?
போய் போய்.
ஆ சாமி, சாப்பாடு ஏதாவது வந்துச்சா?
கிச்சடி கொண்டு வந்ததுக்கு மிக்க நன்றி. எல்லாம் வீட்டு
ஏன் கிச்சடி மட்டும் ரொம்ப விரும்புறீங்க போல நீங்க?
நான் மட்டும் இல்லை, எல்லாருமே.
ஆ,
நான் இவ்வளவுதான் சார் சாப்பிடுவேன்.
அது கிச்சடி அப்படிதான் சாப்பிட முடியும். ஆனா நிறைய பேர் வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே வயிறு அது ரொம்ப புஃப்னு ஆன மாதிரி ஆயிடுது.
சில பேர் நைட்டு சாப்பிடுவாங்க.
சிவாய நம. சூடா இருக்கு, இப்படி வச்சுக்கோ. போதுமா சட்னி?
சட்னி நிறைய கொடுத்துட்டு
சாப்பிடுங்க.
சாமி, ஐயா ஒரு தட்டு கொடுங்க சாமி.
சிவாய நம. சட்னி இவ்வளோ நாள் நல்லா கொஞ்சம் கட்டியா இருக்கும், இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியா இருக்கு, அதனால நிறைய இருக்கிற மாதிரி தெரியும்.
பரவாயில்ல, அது உப்பு புளி காரம் வாசம் அவ்வளோதான்.
டேஸ்ட்ல நல்லா இருக்கும் கொஞ்சம். ஏன்னா அது கொஞ்சம் கட்டியா இருந்தா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
பெரிய பெரிய ஹோட்டலில் இந்த மாதிரி இருக்கும். ஹெல்த்தியாக இருக்கும்.
சரி சாமி, பார்த்துங்களா?
சேவிங்லாம் பண்ணி ஜம்முன்னு ஸ்மார்ட்டாக இருந்தீங்க.
உங்களை மாதிரி நம்ம இருக்க முடியாது இல்ல.
அது அப்புறமா இருந்துக்கோங்க. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மேலே தாடி சேவெல்லாம் பண்ணாதீங்க.
தண்ணி குடிக்க முடியலம்மா சாமி, மீசை கொஞ்சம் மடங்கி வந்துச்சுன்னா தண்ணி குடிக்க முடியல. ஏதாவது ஜூஸ் கீஸ் குடிச்சோம்னா அந்த ஃபுல்லா தெரியுது.
And they also know that they are because I even two years down the line, and I know myself, I won't go to there. I would not
போதுமா
what I never did, you know, you want to
Saravanan? போதுமா பாரு.
போதும் போதும்.
Although my mother-in-law keeps saying that very incomplete, you like to
juice சாப்பிடுறீங்களா? ம், நல்லா இருக்கா சாமி?
She's sensitive, she gets it.
She's sensitive. She gets it. I, I mean, to her, she gets comfort.
தட்டு எடுத்துட்டு வரணும் சாமி.
இல்லை அவங்க எல்லாம் எல்லாரும் எடுத்துட்டாங்க.
I don't have to say no, no, no. Uh,
எனக்கு தாலி எதுவும் தெரியல.
told me I will.
நீங்க என்ன பண்றீங்க? கடை வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை வேலை செய்கிறேன். அங்கங்கே வேலை செய்வேன்.
எங்க?
டீ கடை ஏதாவது சர்வீஸ் பண்ணுவேன், சேவை பண்ணுவேன்.
ஓ ஓகே ஓகே.
உங்களுக்கு ஒரு சாப்பாடு மதிய சாப்பாடு எவ்வளோ வருது? ஒரு ஆள் பத்தாயிரம் ரூபாய் பார்சல் பண்ணுறேன். எனக்கு நான் ஆள் வேணா காமிச்சு விட்றேன்.
ம் அதாவது ஒரு ரவுண்டு ஃபுல்லா கொடுக்கணும்னா பன்னெண்டாயிரம் ரூபா வரும் சாமி.
மதிய சாப்பாடு நீங்கள் அன்றைக்கி இங்கே உட்காந்து படி.
போதும் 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 போதும்.
சட்னி நல்லா தாராளமா சாப்பிடுங்க. சிவாய நம.
சாப்பாடு சாமிக்கு மட்டும்தான்.
ம்
சில்ட்ரன் கேட்டேன், சோறு வாங்க சொல்லல உன்னை.
நல்லா
காது கேட்கலன்னா அதுக்கு நீ.
காது கேட்கலையா?
சிவாய நம. வாங்க ஐயா. தாத்தா, மகாலிங்கம் தாத்தா அவர்களே, உங்க பேர் மனசுல பதிஞ்சிருச்சு. சிவாய நம.
நீ சொன்ன அதனால நீ சொன்ன மாடுலேஷன் அப்படிதான் சொன்னேன்.
உப்புமாவா? கிச்சடிங்க ஐயா.
சில்லறை கொடுன்னு சொன்ன.
காய்கறி போட்டா கிச்சடி, போடலன்னா உப்புமா.
நூற்றம்பது.
நிறையவா ஊத்திருக்க.
இன்னும் கம்மி பண்ணிடுங்க சாமி, சாப்பிட முடியாது சாமி.
சாப்பிடுங்க தாத்தா, கொடுங்க.
ஆறு கண்டி. ஆ போதும் சார்.
போதுமா தாத்தா?
ஆ போதும்.
நீங்க சாப்பாடு மதியம் சாப்பிட்றதே அரை கரண்டி தான் சாப்பிட்றீங்க. சாப்பிட முடியலையா அதுக்கு மேல?
இல்லைங்க எடுக்கல.
சிவாய நம. சாப்பிடுங்க
ஆமாம் ஆ போதும்.
சாப்பிடுங்க.